வெண்டைக்காயை வாணலில் வதக்கி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்க வேண்டும். வெண்டைக்காயில் உள்ள வழவழப்பு தன்மை வதக்கிய பிறகு இப்படி வாணலில் ட்ரை ஆகிவிடும். பிறகு வெண்டைக்காய் குழம்பை நாம் வைக்க வேண்டும். இப்படித்தான் வைத்தால் குழம்பு டேஸ்டாக இருக்கும். சாப்பாடு வடித்து பிறகு இப்படி ஆற வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் சாப்பாடு உதிரியாக வரும். வெண்டைக்காய் வதக்கிய வாணல் அந்த கறை போகும் வரை சுத்தமாக கழுவ வேண்டும். கழுவிய பிறகு மறுபடியும் அடுப்பில் வைக்க வேண்டும். முதலில் எண்ணெய் ஊற்ற வேண்டும். பிறகு இந்த கடுகு ஜீரகம் இரண்டையும் வாணலில் போட வேண்டும். கடுகு ஜீரகம் பொரிந்தவுடன் வெங்காயத்தை கொட்ட வேண்டும். வெங்காயம் கொட்டிய பிறகு நன்றாக வதக்க வேண்டும். நன்றாக வதங்கிய பிறகு தக்காளி சேர்க்கவும். தக்காளி சேர்த்து நன்றாக வதக்கவும். வதங்கிய பிறகு தக்காளி சேர்த்தவுடன் நன்றாக வதக்கவும். மீடியமான தீயில் நன்கு வதங்கிய பிறகு வதக்கி வைத்த வெண்டைக்காயை போட வேண்டும். மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து வதக்க வேண்டும். இப்படி வதக்கினால், உப்பு சேர்த்து வதக்கினால் நன்றாக தக்காளி வெங்காயம் வதங்கும். வெங்காயம் தக்காளி நன்றாக வதங்கி கொண்டு இருக்கிறது. தக்காளி வதங்கிய பிறகு வதக்கி வைத்த வெண்டைக்காயை எடுத்து சேர்க்கவும். பிறகு நன்றாக மறுபடியும் வதக்கிவிட வேண்டும். வெண்டைக்காய் வதங்கி கொண்டு இருக்கிறது. நன்றாக வதங்க வேண்டும். வதங்கிக் கொண்டே இருக்கிறது. வதங்கிய பிறகு தேவையான அளவு தண்ணீர் சேர்க்க வேண்டும். தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்க்க வேண்டும். தேவையான அளவு புளியை தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். குழம்பு கொதித்து கொண்டு இருக்கிறது. நன்றாக கொதிக்க வேண்டும். கருவேப்பிலை, பூண்டு இரண்டையும் சேர்க்க வேண்டும். கரைத்து வைத்த புளி தண்ணீரை குழம்பில் சேர்க்க வேண்டும். சேர்த்தவுடன் 10 நிமிடம் கழித்து நன்றாக கொதித்தவுடன் இறக்கிவிட வேண்டும்.
வெண்டைக்காய் குழம்பு ரெடியாகிவிட்டது. இப்பொழுது நன்றாக கொதித்த பிறகு இறக்கி சாப்பிட வேண்டும். வெண்டைக்காய் குழம்பு இப்படி வைத்தால் நன்றாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். பிடித்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வெண்டைக்காய் குழம்பு ரெடியாகிவிட்டது. வெண்டைக்காய் குழம்பு இப்படி செய்தால் நன்றாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடித்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ரசிகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கள். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடித்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.